மயிலத்தமடு மேய்ச்சல் தரை பண்ணையாளர்களுக்கு நீதி வேண்டி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் எட்டாம் திகதி மட்டக்களப்பு செங்கலடியில் ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. அன்றைய தினம் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க மட்டக்களப்பிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அவ்வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முப்பத்தொரு பேருக்கு எதிராக போலீசாரால் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு இன்று திங்கட்கிழமை ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஏப்ரல் முப்பதாம் திகதி குறித்த வழக்கிற்கான தீர்ப்பு வழங்கப்படும் என இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாம் ஆண்டு கடைசி பகுதியிலே அக்டோபர் மாதம் அளவிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டக்களப்புக்கு விஜயம் செய்த போது மயிலத்தன மாதன மயிலத்தமடு மாதவன பிரச்சனை சம்பந்தமாக ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்யப்பட்டிருந்தது. அந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்கு எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், எங்களுடைய அரசியல் செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள், அந்த பண்ணை பிரச்சனையிலே ஈடுபட்டிருக்கிற பண்ணையாளர்கள் பலர் அதிலே ஈடுபட்டிருந்தார்கள். அந்த வேளையிலே போலீசார் வீதியை மறைத்து தாங்களாகவே பேரிகேட்ஸ் போட்டு ஒரு சிறு தூரத்தை எவரும் போக முடியாதபடி செய்திருந்தார்கள். அதற்கான புகைப்படங்கள் எல்லாம் சென்ற தவணை நான் நீதிமன்றத்தில் ஆஜரான போது மன்றுக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். ஆரம்பத்திலே போலீசார் முப்பத்தி ஆறு பேருக்கு எதிராக ஒரு வழக்கை தாக்கல் செய்தார்கள். ஆனால் அந்த வழக்கிலே போலீசார் கொடுத்த முதல் தகவல் முறையான விதத்திலே கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி அப்போதிருந்த கௌரவ நீதவானவர்கள் அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருந்தார். அது தள்ளுபடி செய்த பிறகு திரும்பவும் அதே தகவலோடு மன்றிலே இன்னொரு வழக்கை தாக்கல் செய்து அதிலே முப்பது பேரை குற்றவாளிகளாக அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர்களாக நிறுத்தியிருக்கிறார்கள். அதிலே அந்த இடத்திலே இல்லாமல் இருந்தவர்களுடைய பெயர்களும் இருக்கிறது. ஊடகவியலாளர்களாக அந்த எதிர்ப்பார ஆர்ப்பாட்டத்தை பார்க்க சென்ற ஊடகவியலாளர்கள், அதை பற்றி தகவல் சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்கள் பெயர்களும் இருக்கிறது. ஜனாதிபதியோடு உள்ளே இருந்து உரையாடினவருடைய பெயரும் இருக்கிறது. அப்படியாக எந்தவித கரிசனையும் இல்லாமல் கவனமும் இல்லாமல் வெறும் தகவல் கொடுக்கப்பட்டிருந்தது. முதல் வழக்கிலே கொடுக்கப்பட்டிருந்த அதே தகவல் தான் இரண்டாம் வழக்கிலேயும் கொடுக்கப்பட்டிருந்திருக்கின்றது. ஆகையினாலே அதையும் நிராகரிக்க சொல்லி நாங்கள் கேட்டிருந்தோம். அந்த வழக்கை விசாரித்த நீதவானவர்கள் இடமாறி சென்ற பிறகு வேறு இடத்திலே இருந்து அவர் தன்னுடைய உத்தரவை அனுப்பியிருந்தார். அந்த கட்டளையிலே வழக்கை தொடர்ந்து நடத்த முடியும் என்று கூறியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து குற்றப்பத்திரிகை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. குற்றப்பத்திரிகையிலே சொல்லப்பட்ட ஒரே ஒரு குற்றச்சாட்டு தேசிய நெடுஞ்சாலைகள் சட்டத்தின் கீழே மக்கள் வீதியிலே போக்குவரத்தை தடை தடுத்தார்கள் என்பதுதான். விசாரணை கண்டு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது முதல் சில சாட்சிகளாக பெயரிடப்பட்டவர்கள் மன்றிலே சமமாக இருக்கவில்லை. தேர்தல் காலத்தினாலே வெவ்வேறு பணிக்காக அவர்கள் வேறு இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள் என்று தகவல் கொடுக்கப்பட்டது. ஆறாவது ஏழாவது சாட்சிகள் சமமாக இருக்கிறார்கள், வழக்கை எடுத்து நடத்த முடியும் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் முன்பின் முரணான இரண்டு நீதிமன்ற கட்டளைகள் இரண்டு வழக்குகளிலே கொடுக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி, இரண்டாவது கட்டளை முதலாவது கட்டளை இருப்பதை மறந்து, அதாவது சட்டத்தின்பால் அதனை மறதி என்றுதான் சொல்லுவார்கள், அதனை கவனக்குறைவினாலே அதை கவனத்தில் எடுக்காமல் இந்த இரண்டாவது கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெ இன்கூரியாம் என்கின்ற சட்ட கோட்பாட்டின் அடிப்படையிலே அதே நீதிமன்றம் அதனை மாற்ற முடியும். ஆகையினாலே இன்றைய தினம் கௌரவ நீதவான் அவர்களுக்கு நான் செய்த சமர்ப்பணத்திலே இரண்டாவது கட்டளை, அதாவது இந்த வழக்கை தொடர்ந்து கொண்டு நடத்த முடியும் என்று சொன்ன கட்டளை பெ இன்கூரியாம் கட்டளை, அதனை மன்று மாற்றி அமைக்க வேண்டும், இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்கின்ற சமர்ப்பணத்தை செய்திருக்கிறேன். அதற்கு மேலதிகமாக ஒரு சிறு விடயம், வீதியை போராட்டக்காரர்கள் மறித்தார்கள் என்று சொல்வது சிறு விடயம், நாளாந்தம் எங்களை நாட்டிலே நடக்கிற ஒரு விடயம். இன்னொரு சட்ட கோட்பாடு இருக்கிறது, டே மினிமிஸ் நான் கியூரட் லெக்ஸ். சட்டம் சிறு சிறு விடயங்களை கருத்தில் எடுக்காது. பாடசாலையிலே இப்போ மாணவன் ஒருவன் வழக்கு போட்டு தண்டிப்பதில்லை. அப்படியான சிறிய விடயங்களுக்கெல்லாம் வழக்கை பதிவு செய்து முப்பது பேர், அதிலேயும் மூன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு முன்னாள் மாகாண சபை உறுப்பினர், ஊடகவியலாளர்கள், பொறுப்பிலே பல பொறுப்புகளிலே இருக்கிறவர்கள், அங்கே அன்றைய தினம் போகாமல் இருந்தவர்கள், எல்லாருடைய நேரத்தையும் வீணடித்து, எல்லாவற்றுக்கும் மேலாக நீதிமன்றத்தினுடைய நேரத்தையும் வீணடித்து இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிற காரணத்தினாலே அது தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் சொல்லியிருந்தேன். இன்னொரு விடயம், வீதியை மறைத்து அஹ், போராட்டம் செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டு ஒரு வினோதமான குற்றச்சாட்டு. ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்க இங்கே வருகிற போதுதான் அப்படி செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கவே ஜனாதிபதியாக வந்ததே வீதி மறித்து தலைநகரிலே பல போராட்டங்கள் நடத்த காரணத்தினால் தான். ஆகவே இப்படியான வினோதமான புதிய புதிய சிந்தனைகளிலே வழக்குகளை தாக்கல் செய்து நீதிமன்ற அஹ், நேரத்தை வீணாக்கக்கூடாது என்ற சமர்ப்பணத்தையும் செய்திருக்கிறேன். அஹ், எங்களுடைய சமர்ப்பணங்களை செவிமடுத்த கௌரவ நீதவானவர்கள் அஹ், வருகிற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்கு இது சம்பந்தமான ஒரு கட்டளை இடுவதாக வழக்கை ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு தேதியிட்டிருக்கிறார்.